திருநள்ளாறு என்றாலே நம் நினைவுக்கு வருவது சனீஸ்வர பகவான்தான். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு முறையும் திருநள்ளாறு வந்து சனீஸ்வர பகவானை மட்டும் தரிசித்துவிட்டு செல்கிறீர்களா? உண்மையில் திருநள்ளாறை சுற்றி பல பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள், 108 வைணவ திவ்ய தேசங்கள், பிரசித்தி பெற்ற கோவில்கள் என 1000 ஆண்டுகள் பழமையான பல ஆலயங்கள் உள்ளன. இந்த கோவில்கள் அனைத்தையும் பார்க்க நேரம் இல்லை, வழி தெரியவில்லை என சொல்லி எத்தனை முறை நீங்கள் இந்த ஆன்மீக அனுபவத்தை தவறவிட்டுள்ளீர்கள்? கவலையே வேண்டாம். உங்களின் பயணத்தை எளிதாக்க இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவில் தரிசனத்துடன் சேர்த்து அருகில் பார்க்க வேண்டிய கோவில்கள் என்னென்ன, அவற்றை சரியான வரிசையில் எப்படி பார்க்கலாம், ஒவ்வொரு கோவிலின் சிறப்பு என்ன, தரிசன நேரம் என்ன என்று ஒரு முழுமையான தெய்வீக டிராவல் கைடாக இந்த வீடியோ இருக்கப் போகிறது. உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். வாங்க, இந்த தெய்வீக பயணத்தை தொடங்கலாம். உங்களுடைய அடுத்த திருநள்ளாறு பயணம் முழுமையானதாக இருக்கட்டும். ஒரே நாளில் அல்லது நிதானமாக 2 நாட்களில் காரைக்கால் மற்றும் அதை சுற்றியுள்ள 25க்கும் மேற்பட்ட முக்கிய ஆலயங்கள் அனைத்தையும் முழுமையாக தரிசிக்க முடியும். நாம் இந்த பயணத்தில் 17 பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள், 5 மிகவும் சிறப்பு வாய்ந்த கோவில்கள், அதோடு 2 திவ்ய தேசங்களை பார்க்க இருக்கிறோம். நாங்கள் பலமுறை இந்த கோவில்களுக்கு சென்று பெற்ற அனுபவத்தின் அடிப்படையில் உங்கள் நேரத்தை மிகச் சரியாக பயன்படுத்தும் வகையில் இந்த முழுமையான தெய்வீக வழித்தடத்தை வரிசைப்படுத்தியுள்ளோம். இந்த வீடியோவில் நீங்கள் தரிசிக்க வேண்டிய ஆலயங்கள் உள்ள இடம், மேப் லொகேஷன், செல்ல வேண்டிய வழித்தடம், மேப் ரூட், பயண தூரம் மற்றும் பயண நேரம் என முழு விவரங்களையும் இப்போது ஒவ்வொன்றாக பார்க்க தொடங்கலாம். நீங்கள் புதுச்சேரி மற்றும் தமிழ்நாட்டில் எங்கிருந்தாலும் காரைக்கால் வந்தடைந்து முடிந்தவரை காலை 6 மணிக்கு இந்த பயணத்தை தொடங்க திட்டமிட்டு கொள்ளுங்கள். பாண்டிச்சேரியிலிருந்து காரைக்காலுக்கு சுமார் 138 கிலோமீட்டர் தூரம். பயண நேரம் சுமார் 2 மணி நேரம் 30 நிமிடங்கள். நீங்கள் முதல் நாள் காலை 6 மணிக்குள் காரைக்காலை அடைவது அவசியம். நீங்கள் எப்படி சென்னை மற்றும் புதுச்சேரியில் இருந்து எளிதாக காரைக்கால் அடைவது என்று வீடியோவின் கடைசியில் பார்க்கலாம். நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஒன்று உள்ளது. இந்த பயண திட்டத்தில் நாம் குறிப்பிடும் கோவில் தரிசன நேரங்கள் அனைத்தும் சாதாரண நாட்களுக்கானது. திருவிழா காலங்கள், பௌர்ணமி, அமாவாசை போன்ற விசேஷ நாட்களில் கோவில் நேரங்கள் மாறுபடும்.
அதனால்தான் நீங்கள் பயணத்தை தொடங்குவதற்கு முன் சம்பந்தப்பட்ட கோவில்களின் நேரங்களை ஒருமுறை சரிபார்த்து கொள்வது மிகவும் அவசியம். சரி, நம் பயணத்தின் முதல் கோவில் காரைக்கால் மையப்பகுதியில் அமைந்திருக்கும் சிறப்புமிக்க காரைக்கால் அம்மையார் கோவில்தான். சைவ நாயன்மார்கள் 63இல் ஒருவரான இந்த அன்னைக்காக எழுப்பப்பட்ட கோவில் இது. காரைக்கால் அம்மையார் கோவிலின் சிறப்பு வரலாறு மற்றும் வழிபாட்டு முறைகள் பற்றிய முழுமையான வீடியோ பதிவு ஏற்கனவே நமது சேனலில் உள்ளது. நீங்கள் பார்க்க விரும்பினால் அதன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. தவறாமல் பாருங்கள். காரைக்கால் அம்மையாரின் தரிசனம் இனிதே நிறைவடைந்தது. அங்கிருந்து அடுத்து நாம் செல்லவிருப்பது நமது பயணத்தின் முதல் பாடல் பெற்ற சிவஸ்தலமான பார்வதீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில் காரைக்கால் அம்மையார் கோவிலில் இருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரம்தான். வெறும் 5 நிமிட பயணம். இந்த சிறப்புமிக்க ஸ்தலத்தை பக்தர்கள் திருத்தெளிச்சேரி அல்லது கோவில் பத்து என்ற பெயர்களாலும் அழைக்கிறார்கள். வாருங்கள், சம்பந்தர் பாடிய பெருமை கொண்ட இறைவனின் அருளை பெறுவோம். திருத்தெளிச்சேரி கோவிலின் சிறப்பு வரலாறு மற்றும் வழிபாட்டு முறைகள் பற்றிய முழுமையான வீடியோ பதிவு ஏற்கனவே நமது சேனலில் உள்ளது. நீங்கள் பார்க்க விரும்பினால் அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. தவறாமல் பாருங்கள். திருத்தெளிச்சேரி பார்வதீஸ்வரரின் தரிசனம் முடிந்தது. அங்கிருந்து நம் பயணத்தின் அடுத்த பாடல் பெற்ற சிவஸ்தலத்திற்கு செல்லவிருக்கிறோம். அதுதான் யாழ்முரிநாதர் திருக்கோவில். இந்த இரண்டு கோவில்களுக்கும் இடையேயான தூரம் வெறும் 3.5 கிலோமீட்டர் தான். அதனால் பயணிக்கும் நேரம் சுமார் 5 நிமிடங்களுக்குள் இருக்கும். வாருங்கள், யாழ்முறித்த பெருமை கொண்ட இறைவனை தரிசிக்க புறப்படலாம். இந்த கோவிலை பற்றிய முழு விவரங்கள் ஒரு தனி வீடியோவாக நம்ம சேனலில் வர உள்ளது. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரிசையில் நாம் நான்காவதாக காணவிருக்கும் ஆலயம் வேறு எது? உலக பிரசித்தி பெற்ற சக்தி வாய்ந்த திருநள்ளாறு சனீஸ்வரர் கோவில்தான். இதுவும் ஒரு பாடல் பெற்ற சிவஸ்தலமாகும். யாழ்முரிநாதர் கோவிலில் இருந்து சுமார் 4 கிலோமீட்டர் பயணித்தாலே போதும், வெறும் 10 நிமிடங்களில் திருநள்ளாறு வந்திடலாம். ஒரு முக்கியமான டிப்ஸ், இந்த சனீஸ்வரர் கோவிலில் எப்போதும் கூட்டம் அலைமோதும். எனவே கூட்டத்தை தவிர்த்து நிதானமாக தரிசிக்க விரும்பினால் வார நாட்களில் தரிசிப்பதற்கு நீங்கள் திட்டமிடுவது மிகச்சிறந்ததாகும். சனிக்கிழமை தரிசிக்க விரும்புவோர் இரவு 8 மணிக்கு மேல் சென்றால் கூட்டம் கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை தரிசித்த பின் அங்கிருந்து அடுத்து நாம் செல்லவிருக்கும் ஆலயம் மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன் கோவில். அதுதான் அம்பகரத்தூர் பத்ரகாளி அம்மன் திருக்கோவில். திருநள்ளாறில் இருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தூரம் பயணித்தால், அதாவது 20 நிமிடங்களில் இந்த அற்புதமான அம்மன் கோவிலை அடைந்து விடலாம். இந்த காளியம்மன் கம்பீரமான திருவுருவத்தை நீங்கள் கட்டாயம் தரிசிக்க வேண்டும். அம்பகரத்தூர் பத்ரகாளி அம்மன் திருக்கோவிலின் சிறப்பு, வரலாறு மற்றும் வழிபாட்டு முறைகள் பற்றிய முழுமையான வீடியோ பதிவு ஏற்கனவே நமது சேனலில் உள்ளது. நீங்கள் பார்க்க விரும்பினால் அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது, தவறாமல் பாருங்கள். அம்பகரத்தூர் பத்ரகாளி அம்மனின் தரிசனத்தை முடித்த பின் அங்கிருந்து நாம் செல்லவிருக்கும் அடுத்த கோவில் முருகப்பெருமானுக்கானது. அம்பகரத்தூரிலிருந்து வெறும் 2 கிலோமீட்டர் தூரம்தான். அதாவது 5 நிமிட பயணத்தில் நாம் 6வது கோவிலான கந்தன்குடி முருகன் கோவிலை அடைந்திடலாம். வேலவனின் அருளை பெற்றிடுவோம். கந்தன்குடி வேலவனின் அருளை பெற்ற பின் அங்கிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தூரம், அதாவது ஒரு 15 நிமிட பயணம் மேற்கொண்டால் நாம் நம் பயணத்தின் 7வது கோவிலை அடைந்து விடலாம். அது அடுத்த பாடல் பெற்ற சிவஸ்தலமான திருக்கொட்டாரம் ஐராவதேஸ்வரர் திருக்கோவில். இந்திரனின் வாகனமான ஐராவதம் வெள்ளை யானை பூஜித்த சிறப்புமிக்க இந்த திருத்தலத்தை தரிசிக்கலாம். திருக்கொட்டாரம் ஐராவதேஸ்வரரின் தரிசனம் நிறைவடைந்தது. நாம் செல்லவிருப்பது 108 வைணவ திவ்ய தேசங்களில் 24வது திவ்ய தேச கோவிலுக்கு. திருக்கொட்டாரத்தில் இருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தூரம், அதாவது 25 நிமிட பயணம் மேற்கொண்டால் நாம் 8வது கோவிலான சிறுபுலியூர் கிருபாசமுத்திர பெருமாள் கோவில் நம்மை வரவேற்கும். திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட இந்த அற்புத பெருமாளை தரிசிக்க புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இந்த கோவிலை பற்றிய முழு விவரங்கள் ஒரு தனி வீடியோவாக நம்ம சேனலில் வர உள்ளது. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிறுபுலியூரில் இருந்து இந்த திருத்தலம் சுமார் 6 கிலோமீட்டர் தூரம்தான். ஒரு 15 நிமிட பயணத்தில் நாம் திருமெய்ச்சூரை அடைந்து விடலாம். இந்த கோவில் ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம் மட்டுமல்ல, உலக புகழ்பெற்ற லலிதா சகஸ்ரநாமம் தோன்றிய மிக சிறப்புமிக்க ஸ்தலம். அன்னை லலிதாம்பிகையின் தரிசனம் நிச்சயம் உங்களுக்கு அற்புத அனுபவத்தை தரும். வாருங்கள், ஆதிபராசக்தியின் அருளை பெறுவோம். திருமெய்ச்சூர் லலிதாம்பிகையின் அருளை பெற்ற பிறகு அங்கிருந்து நாம் நம் 10வது கோவிலான சுயம்புநாதர் கோவிலை ஒரு 5 நிமிட பயணத்தில் அடைந்து விடலாம். வெறும் 2 கிலோமீட்டர் தூரம்தான். சுயம்புநாதர் அற்புத தரிசனத்துடன் நாம் முதல் பகுதி பயணத்தில் முதல் 10 கோவில்களின் தரிசனம் நிறைவடைந்தது. இந்த 10 ஆலயங்களின் முழுமையான கூகுள் வரைபட இடங்களையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துள்ளேன். உங்கள் பயண திட்டத்தை இன்னும் எளிமையாக்க அவற்றை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்போது நாம் சரியாக பயணத்தின் மத்திய பகுதியில் இருக்கிறோம். முதல் 10 கோவில்களை தரிசித்து விட்டோம். இங்கிருந்து மீண்டும் திருநள்ளாறுக்கு சென்று மதிய உணவை முடித்து கொள்ளலாம். பிறகு சற்று நேரம் உங்கள் ஹோட்டலில் ஓய்வெடுப்பது நல்லது. இது அடுத்த பகுதி பயணத்தை தொடர புத்துணர்ச்சி அளிக்கும். ஹோட்டல் பற்றிய தெளிவான தகவல்களை நம் வீடியோவின் இறுதியில் விரிவாக பார்க்கலாம். சரி, இப்போது மதிய உணவு முடிந்து சிறிது நேரம் புத்துணர்ச்சியுடன் ஓய்வெடுத்து விட்டோம். நம் பயணத்தின் இரண்டாம் பகுதியை தொடங்கலாம். நம் முதல் நாள் மாலை பயணத்தை நாம் தங்கியிருக்கும் ஹோட்டலில் இருந்து சரியாக மாலை 3:45 மணியிலிருந்து 4 மணிக்குள் ஆரம்பிக்கலாம். இனி நாம் செல்லவிருக்கும் வழித்தடம் பெரும்பாலும் குறுகிய கிராம சாலைகள் வழியாகத்தான் இருக்கும். ஆனால் கவலை வேண்டாம், அந்த பயணத்தின் முடிவில் உங்களுக்காக மேலும் பல அற்புதமான கோவில்கள் காத்திருக்கின்றன. வாருங்கள், மாலை நேர தரிசனத்தை தொடங்குவோம். ஹோட்டலில் இருந்து புறப்பட்டு குறுகிய கிராம சாலைகளின் வழியே சுமார் 12 கிலோமீட்டர் தூரம் பயணிக்கப் போகிறோம். இந்த தூரத்தை கடக்க சுமார் 30 முதல் 40 நிமிடங்கள் ஆகலாம். இந்த பயணத்தின் முடிவில் நாம் நம் 11வது கோவிலான அடுத்த பாடல் பெற்ற சிவஸ்தலமான திருமருகல் ரத்தினகிரீஸ்வரர் திருக்கோவிலை அடைந்திடலாம். திருஞான சம்பந்தரின் அற்புதம் நிகழ்த்திய இந்த திருத்தலத்தின் பெருமையை உணர்ந்து தரிசிப்போம். திருமருகல் ரத்தினகிரீஸ்வரரின் தரிசனம் நிறைவடைந்தது. அங்கிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தூரம், அதாவது வெறும் 10 நிமிட பயணம் மேற்கொண்டால் நாம் நம் 12வது கோவிலை அடைந்து விடலாம். அதுதான் மற்றொரு பாடல் பெற்ற சிவஸ்தலமான பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில். பிரம்மதேவனால் பூஜிக்கப்பட்ட இந்த திருத்தலத்தை தரிசிக்க செல்வோம். பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவிலில் இருந்து புறப்பட்டு நாம் நம் பயணத்தின் அடுத்த இலக்கை நோக்கி செல்கிறோம். அங்கிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தூரம், அதாவது ஒரு 15 நிமிட பயணம் மேற்கொண்டால் நாம் அடுத்த பாடல் பெற்ற சிவஸ்தலமான திருச்செங்காட்டாங்குடி திருக்கோவிலை தரிசிக்கலாம். இங்கு சிறுத்தொண்ட நாயனார் இறைவனை வழிபட்ட பெருமைமிக்க வரலாறு உள்ளது. வாருங்கள், ஈசனின் அருளை பெறுவோம். திருச்செங்காட்டாங்குடி சிவபெருமானை தரிசித்த பிறகு நாம் இங்கிருந்து நம்முடைய அடுத்த மிக முக்கியமான இலக்கை நோக்கி செல்கிறோம். அது நம் பயணத்தின் 14வது கோவிலான திருக்கண்ணபுரம் திவ்ய தேச ஸ்தலம். திருச்செங்காட்டான்குடியில் இருந்து வெறும் 3 கிலோமீட்டர் தூரம்தான். ஒரு 10 நிமிட பயணத்தில் நாம் 108 திவ்ய தேசங்களில் 17வது தலமான திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் கோவிலை அடைந்திடலாம். இங்கு பெருமாள் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். சௌரிராஜ பெருமாளின் அற்புத தரிசனம் நிச்சயம் உங்களுக்கு மனநிறைவை கொடுக்கும். திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் திருக்கோவிலின் சிறப்பு வரலாறு மற்றும் வழிபாட்டு முறைகள் பற்றிய முழுமையான வீடியோ பதிவு ஏற்கனவே நமது சேனலில் உள்ளது. நீங்கள் பார்க்க விரும்பினால் அதன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. தவறாமல் பாருங்கள். சௌரிராஜ பெருமாளின் அற்புத தரிசனம் முடிந்தது. இங்கிருந்து நீங்கள் அடுத்து செல்லவிருக்கும் திருத்தலம் மிக அருகில் உள்ளது. வெறும் 500 மீட்டர் தூரம்தான். அதாவது 5 நிமிட பயணத்தில் நாம் நம் 15வது கோவிலான அடுத்த பாடல் பெற்ற சிவஸ்தலமான திருக்கண்ணபுரம் ராமநாத சுவாமி கோவிலை அடைந்திடலாம். திவ்ய தேசத்தின் அருகிலேயே அமைந்துள்ள ராமர் வந்து தரிசனம் செய்த இந்த சிவஸ்தலத்தை தரிசிப்பது சிறப்பு. ராமநாத சுவாமி கோவிலில் இருந்து புறப்பட்டு நாம் நம் பயணத்தின் 16வது கோவிலை நோக்கி செல்கிறோம். அங்கிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரம், அதாவது ஒரு 10 நிமிட பயணம் மேற்கொண்டால் அடுத்த பாடல் பெற்ற சிவஸ்தலமான திருப்புகலூர் அக்னீஸ்வரர் திருக்கோவிலை நாம் தரிசித்து விடலாம். இந்த 16வது கோவிலான திருப்புகலூர் அக்னீஸ்வரரின் தரிசனத்துடன் நாம் முதல் நாள் மாலையின் இரண்டாம் பகுதி பயணம் இனிதே முடிவடைகிறது. முதல் நாள் இரவு நீங்கள் திருநள்ளாறில் ஓய்வெடுத்து விட்டு அடுத்த நாள் ஹோட்டலிலேயே காலை உணவு முடித்துவிட்டு இரண்டாம் நாள் பயணத்தை தொடரலாம். இது மட்டும் அல்லாமல் பேரளம் மற்றும் நன்னிலம் பகுதிகளுக்கு நடுவே மேலும் 7 பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள் உள்ளன. நீங்கள் விரும்பினால் முதல் நாள் நாம் பார்க்க தவறிய கோவில்களுடன் சேர்த்து இந்த ஆலயங்களையும் உங்கள் பயணத்தில் இணைத்து கொள்ளலாம். இதன் மூலம் இரண்டாம் நாளில் நீங்கள் நிதானமாக அமைதியாக பயணித்து இந்த 25க்கும் மேற்பட்ட ஆலயங்களின் முழுமையான தரிசனத்தை நிறைவு செய்யலாம். இந்த அனைத்து கோவில்களின் மேப் லொகேஷன்களும் உங்களுக்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. இவற்றுடன் நாம் முன்னர் பார்த்த அனைத்து சிறப்புமிக்க கோவில்கள் மற்றும் திவ்ய தேசங்களையும் சேர்த்தால் மொத்தமாக 25க்கும் மேற்பட்ட கோவில்களை எளிதாக தரிசனம் செய்யலாம்.
இவ்வளவு கச்சிதமான ஒரு ஆன்மீக பயண திட்டத்தை உங்களுக்காகத்தான் உருவாக்கி இருக்கிறோம். இந்த வழித்தடத்தை நீங்கள் பின்பற்றினால் குறைவான நேரத்தில் அதிகமான கோவில்களை தரிசித்து ஒரு நிறைவான ஆன்மீக பயணத்தை வெற்றிகரமாக முடிக்கலாம். நாங்கள் வெற்றிகரமாக முடித்தோம், நீங்களும் நிச்சயம் முடிப்பீர்கள். நீங்கள் முதல் நாள் இரவு திருநள்ளாறு பகுதியில் தங்குவதுதான் சிறந்த ஆப்ஷன் என்று முன்பே சொல்லியிருந்தேன். உங்கள் பயணத்தை மேலும் சொகுசானதாகவும் வசதியானதாகவும் மற்றும் திருநள்ளாறுக்கு மிக அருகில் இருக்கும் ஒரு அருமையான ஹோட்டலை பற்றி இப்போது பார்க்கலாம். அதுதான் Le Royal Palace hotel. Thirunallar Saneeswarar கோவிலில் இருந்து வெறும் 2 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஹோட்டல் அமைந்துள்ளது. இந்த ஹோட்டல் Karaikal திருநள்ளார் பிரதான சாலையில் அமைந்துள்ளது. இங்கே கிடைக்கும் முக்கியமான வசதிகளை பற்றி பார்க்கலாம். இங்கு 2 பிரத்யேக உணவகங்கள் உள்ளன. ஒன்று அசைவ உணவுகளுடன் கூடிய Le Royal Leaf multi cuisine உணவகம், மற்றொன்று சைவ உணவுகளுக்காகவே இருக்கும் ராஜ விருந்து உணவகம். எங்களுக்கு மட்டுமில்லாமல் பலரும் விரும்பி செல்லும் ஒரு விஷயம் இங்கு கிடைக்கும் தரமான பஃபே காலை உணவுதான். நீங்கள் புக்கிங் செய்யும் போது காலை உணவுடன் இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். லிஃப்ட் வசதி, இலவச ஒய்ஃபை, போதுமான பார்க்கிங் வசதி, 24 மணி நேர ரூம் சர்வீஸ், டிராவல் டெஸ்க் போன்ற அத்தியாவசிய வசதிகளும் உள்ளன. அனைத்து அறைகளிலும் தட்பவெப்பநிலை கட்டுப்படுத்தக்கூடிய ஏசி வசதி உள்ளது. இந்த ஹோட்டலில் தனிநபராக செல்பவர்கள் முதல் பெரிய குடும்பங்கள் வரை தங்குவதற்கு ஏற்ற பலவிதமான அறைகள் உள்ளன. டீலக்ஸ் கிங் ரூம் மற்றும் சுப்பீரியர் கிங் ரூம், 4 பேர் வரை தங்கக்கூடிய deluxe quadruple room, family suite இது 2 பெரியவர்கள் மற்றும் குழந்தைகள் கொண்ட குடும்பங்களுக்கு மிகவும் ஏற்றது. சுப்பீரியர் ஃபேமிலி ரூம் 7 பேர் வரை தங்கக்கூடிய விசாலமான அறைகளும் இங்கு உள்ளன. நாங்கள் அங்கு தங்கியிருந்த போது தேர்வு செய்தது சுப்பீரியர் ஃபேமிலி ரூம் தான். உண்மையில் இந்த அறை பெரிய குடும்பம் அல்லது நண்பர்கள் குழுவுக்கு மிகவும் ஏற்றதாக இருந்தது. இதன் சிறப்பு என்னவென்றால் இது 7 பேர் வரை தங்கக்கூடிய மிக விசாலமான அறை. இந்த அறையில் மொத்தம் 6 படுக்கைகள் இருந்தன. இவை தாராளமாக பிரித்து அமைக்கப்பட்டிருந்ததால் இரவில் தூங்குவதற்கு எந்த தொந்தரவும் இல்லை. மிக முக்கியமாக இந்த ஒரு அறையிலேயே 2 தனிப்பட்ட குளியலறைகள் இருந்தன. இது காலையில் அவசரம் இல்லாமல் குளித்து தயாராக மிகவும் உதவியாக இருந்தது. அறையில் இலவச டாய்லெட்டரிகள், ஹேர் ட்ரையர், பிளாட் ஸ்கிரீன், தொலைக்காட்சி மற்றும் உங்கள் உடைமைகளை பத்திரப்படுத்த பாதுகாப்பு பெட்டி போன்ற வசதிகளும் இருந்தன.
தேவைக்கு காபி டீ தயாரித்து கொள்ள கெட்டில் வசதியும் இருந்தது. குடும்பத்துடன் நிம்மதியாக வசதியாக தங்குவதற்கு இந்த அறை ஒரு சிறந்த ஆப்ஷன். உங்கள் தேவைக்கேற்ப ஏசி வசதியுடன் கூடிய சுத்தமான நவீன அறைகளை இங்கு நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். உங்கள் பயணத்தை வெற்றிகரமாக முடித்து இங்கு நிம்மதியாக ஓய்வெடுக்கலாம். இனி திருநள்ளாறுக்கு எப்படி வருவது என்ற விவரங்களை பார்க்கலாம். காரைக்கால் என்பது புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தின் ஒரு முக்கியமான பகுதி. இது தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்டங்களால் சூழப்பட்டது. சென்னைக்கு தெற்கே சுமார் 300 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியிலிருந்து சுமார் 135 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த சிறப்புமிக்க ஆன்மீக பூமி அமைந்துள்ளது. நீங்கள் பேருந்தில் பயணிக்க திட்டமிட்டிருந்தால் காரைக்கால் பேருந்து நிலையம் பல முக்கிய நகரங்களுடன் சிறப்பாக இணைக்கப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து நீங்கள் புறப்பட்டால் சுமார் 300 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க 6 முதல் 7 மணி நேரம் ஆகும். முதல் நாள் காலை 6 மணிக்கெல்லாம் காரைக்காலை அடைய முந்தைய நாள் இரவு 9 முதல் 10 மணிக்குள் இயக்கப்படும் ஸ்லீப்பர் அல்லது ஏசி பேருந்துகளில் புறப்படுவது மிக சிறந்தது. புதுச்சேரியிலிருந்து வருபவர்களுக்கு சுமார் 135 கிலோமீட்டர் தூரம்தான் பயண நேரம். 2.5 முதல் 3 மணி நேரம்தான். அடிக்கடி பேருந்து வசதிகள் இங்கே உள்ளன. அதேபோல் அருகில் உள்ள திருவாரூரில் இருந்து 40 கிலோமீட்டர் தூரத்தை 1.5 மணி நேரத்திலும், நாகப்பட்டினத்தில் இருந்து வெறும் 17 கிலோமீட்டர் தூரத்தை 45 நிமிடங்களிலும் ஏராளமான பேருந்துக்கள் மூலம் அடையலாம். கும்பகோணத்தில் இருந்து 64 கிலோமீட்டர் அல்லது திருச்சியிலிருந்து 168 கிலோமீட்டர் தூரமும் நேரடி பேருந்து சேவைகள் மூலம் சுலபமாக இணைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் தென் மற்றும் மேற்கு பகுதிகளில் இருந்து நீங்கள் வருகிறீர்கள் என்றால் திருச்சி அல்லது கும்பகோணம் வரை வந்து அங்கிருந்து காரைக்காலுக்கு புறப்படுவதுதான் மிகவும் சிறந்த வழி. நீங்கள் தனியார் வாகனத்தில் பயணிக்க திட்டமிட்டிருந்தால் உங்களுக்காக மத்திய அரசு ரூபாய் 11,000 கோடி மதிப்பீட்டில் புதுச்சேரி முதல் காரைக்கால் வரை புதிய உயர்தர 4 வழி சாலையை அமைத்துள்ளது. இந்த சாலையின் மூலம் சென்னையில் இருந்தோ அல்லது பாண்டிச்சேரியில் இருந்தோ காரைக்காலை இன்னும் சுலபமாக உங்கள் சொந்த வாகனத்தில் மிக குறைவான நேரத்தில் விரைவாகவும் பாதுகாப்பாகவும் பயணிக்கலாம். காரைக்கால் ரயில் நிலையம் வரை நேரடி ரயில்கள் இயக்கப்படுகின்றன. சென்னை எக்மோர் ரயில் நிலையத்தில் இருந்து காரைக்கால் கம்பன் எக்ஸ்பிரஸ் தினசரி ரயில்கள் இயக்கப்படுகின்றன. திருச்சிராப்பள்ளியில் இருந்து எர்ணாகுளம் காரைக்கால் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் தினசரி இயக்கப்படுகின்றன.
SMVT Bengaluru Karaikal express போன்ற ரயில்கள் தினசரி மற்றும் வாராந்திர அடிப்படையில் இயக்கப்படுகின்றன. எர்ணாகுளம் சந்திப்பில் இருந்து டீ கார்டன் எக்ஸ்பிரஸ் என அழைக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை தினசரி உள்ளது. மகாராஷ்டிரா மும்பையின் லோக்மான்ய திலக் டெர்மினல் நிலையத்திலிருந்து வாராந்திர எக்ஸ்பிரஸ் ரயில் காரைக்காலுக்கு இயக்கப்படுகிறது. தஞ்சாவூர் மற்றும் வேளாங்கண்ணி நகரங்களில் இருந்து காரைக்காலுக்குள் வரும் வகையில் தினமும் பயணிகள் மற்றும் டெமு ரயில்கள் இயக்கப்படுகின்றன. அருகில் உள்ள விமான நிலையங்கள் திருச்சி 160 கிலோமீட்டர், Puducherry 135 கிலோமீட்டர். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் கொடுத்து விடுங்கள். உங்களைப் போலவே கோவில் பயணத்துக்காக காத்திருக்கும் உங்கள் நண்பர்கள், உறவினர்களோடு இந்த முக்கியமான வீடியோவை உடனே ஷேர் செய்யுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்து விடாதீர்கள். அப்போதுதான் இதுபோல இன்னும் நிறைய பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். உங்களுடைய கேள்விகள், கருத்துகள் அல்லது இந்த கோவில் பயணத்தில் நீங்கள் பெற்ற அனுபவங்கள் எதுவாக இருந்தாலும் தயங்காமல் கீழே கமெண்டில் பதிவு செய்யுங்கள். அடுத்ததொரு அற்புதமான பயண வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.